முன்னணி இயக்குனரோட இணைந்த Super Singer Pragathi ஆனா இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ Super Singer Pragathi குறித்து ஒரு ஃப்ளாஷ்பேக் வீடியோ ஒன்று நம்ம இதில் பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியினுடைய மாபெரும் நிகழ்ச்சிகளில் ஒன்று தான் சூப்பர் சிங்கர். இந்த ஷோ மூலியமாக நிறைய பாடகர்கள் தமிழ் சினிமாவுக்கு கிடைச்சிருக்கிறாங்க. பிரகதி, திவாகர், செந்தில், ராஜலக்ஷ்மி, ஸ்ரீனிஷா, ரக்ஷிதா, பிரியங்கா இந்த மாதிரி அந்த லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். இவங்களில் சூப்பர் சிங்கர் ஜூனியர் மூலியமாக மக்களோட மனசில் இடம் பிடிச்சி பின்னணி பாடகியாக சினிமாவில் களம் இறங்கினவங்க தான் பிரகதி. பரதேசி, வணக்கம் சென்னை, காதலும் கடந்து போகும் இந்த மாதிரியான பல திரைப்படங்களில் நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறாங்க. பின்னணி பாடகியாக வலம் வந்த இவங்க இயக்குனர் பாலாவோட இயக்கத்தில் உருவாக இருந்த ஒரு திரைப்படத்தில் ஹீரோயினாக நடிக்கிறதுக்கு கமிட் ஆனாங்க. சாட்டை படத்தில் நாயகனாக நடிச்சிருந்த நடிகர் யுவன் இந்த படத்தில் ஹீரோவாக நடிக்க இருந்தார். இந்த படத்துக்கான ஃபோட்டோஷூட் கூட பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. ஆனால் திடீர்னு ஏதோ ஒரு காரணத்தினால இந்த படம் வந்துட்டு கைவிடப்பட்டிருக்குது. ஸோ இதன் மூலியமாக பிரகதி பார்த்தீங்கன்னா சினிமாவில் நடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இழந்திருக்கிறாங்க. அதுவும் ஒரு மிகப்பெரிய இயக்குனரோட படத்தில் நடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இழந்திருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.